மிதுன ராசிக்கான பலன்கள். ராசி புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்வது நல்லது. நீங்கள் யாரிடம் கம்யூனிகேட் பண்ணுறீங்களோ அவங்களெல்லாம் கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்க. இல்லை அவங்க தப்பாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாத பிற்பகுதி புதன் ரெண்டாம் இடத்தில் வக்ரமாயிடுவார். நீங்கள் பேசுகிற விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பேச்சில் கவனம் வேண்டும். நாலாம் இடத்தில் கேது இருக்கிறார். உங்கள் உடல்நலை பார்த்துக்கொள்வது நல்லது. மாத பிற்பகுதி சூரியன் மூன்றாம் இடத்துக்கு வந்து விடுவார். உங்கள் தைரியம் தன்னம்பிக்கையும் கூடும். சனியின் பார்வை சூரியனுக்கு வருகிறது. ஆனால் நீங்கள் சிறு தூர பயணம் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஆறாம் இடத்தை செவ்வாய் குருவும் பார்க்கிறார்கள். வேலையில் அது மிதுனராசிகள் வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுக்கு பிபி சுகர்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் உடல்நிலையை பரிசோதித்துக் கொள்வது நல்லது. ஒன்பதாம் தேதி சனி வக்ரமாக இருக்கிறார். தந்தையும் உங்களுடன் அனுசரணையாக இருக்க மாட்டார். தந்தையால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும். உங்கள் தந்தையை அட்ஜஸ்ட் செய்து கொள்வது நல்லது. ஏழாவது குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். ஏழாவது குரு ஆறாவது செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறது சிறப்பில்லை. ஏழாவது குரு ஆறாவது செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறது சிறப்பில்லை. கணவன் மனைவியுடைய சண்டை ஏற்படும், சச்சரவு ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வதே நல்லது. மாத கடைசியில் செவ்வாய் மிதுன ராசிக்கு வந்து விடுவார். இப்பொழுது எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து கடக ராசிக்கான பலன்கள். கடக ராசிக்கான பலன்கள். விரையா புதன் ராசிக்கு வந்து விடுவார். கடக ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி இருக்கிறது. அதனால் விரயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அஷ்டம சனியிலே விரயம் இருக்கும் நிறைய. பன்னெண்டாவது புதன் ராசிக்கிறதுனால இன்னும் விரயம் அதிகமாக இருக்கும். ரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். உங்கள் பேச்சில் கவனம் வேண்டும். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். சூரியனை சனி பார்க்கிறது சிறப்பு இல்லை. பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரும் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள்.
மூன்றாம் இடத்தில் கேது இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் பாவகரம் இருக்குது, நல்லதுதான். உங்கள் முயற்சி வெற்றி ஆகும். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறார். வெளிநாட்டு போகிறதுங்கிறது இது சாதகமான காலம். பத்தாவது வினை செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். குருவோடு சேர்ந்திருக்கிறார். ஸோ கடகராசிகளுக்கு வருமானத்துக்கு எந்த குறைவும் இருக்காது, வருமான பற்றாக்குறை இருக்காது. ரியல் எஸ்டேட் துறைகளுக்கெல்லாம் நல்ல வருமானம் வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பார்க்குறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். கேட்டரிங் தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். ரெஸ்டாரண்ட் நடத்துகிறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். பொருளாதாரத்தில் உயர்வு இருக்கும்.